வணக்கம். என்னோடய வாராந்திர மார்க்கெட் ரிவ்யூ. வெல், மார்க்கெட்டில் போன வாரம் நல்ல செய்தியே இல்லை. எங்கே பார்த்து சிவப்பு கலர் தான், சிவப்பு நிறம் தான். Large cap, mid cap, small cap, most sectors எல்லாமே சிவப்பில் தான் இருந்தது. ஸோ என்ன காரணம் இதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஜியோ பாலிட்டிக்ஸ். ட்ரம்ப் வந்து வெனிசுலாவில் அட்டாக் பண்ணி இந்த பிரசிடெண்ட்டை கிட்னாப் பண்ணி அவங்க ஊரில் போய் கேஸ் ஃபைல் பண்ணுறது. அப்புறம் இப்போ கியூபா மேலேயும் ஈரான் மேலேயும் க்ரீன்லேண்ட் மேலேயும் இதெல்லாம் பண்ண போகிறேன்னு அவர் சொல்கிறது. ஸோ ஓவராலாக ஒரு ரிஸ்க் ஆஃப் சென்டிமெண்ட், எஃப்ஐஐஎஸ் வந்து இதை பேஸ் பண்ணி ரொம்ப அன்சர்டனாக இருக்காங்க. அண்ட் இந்தியா ஸ்பெசிஃபிக்காக என்னென்னா, இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் போடுறதுக்கான ரஷ்யாட்டேருந்து ஆயில் இன்னும் வாங்கினா எந்த நாடெல்லாம் வாங்குமோ அதுக்கு வந்து க்ரீன் லைட் சிக்னல் கொடுத்துருக்காரு ட்ரம்ப். கோர்ஸ் இனிமேல் காங்கிரஸ் அண்ட் செனட்டில் பாஸ் ஆகணும். பட் இது ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இல்லை. அதனால் இந்த மாதிரி ஒரு டேரிஃப் வந்ததுன்னா டெஃபினட்டாக இந்தியாவுக்கு ரொம்ப பாதிக்கும். வருமான்னு தெரியாது. But at the same time இந்த ட்ரேட் டீலும் ஒன்றும் நடக்கிறாப்புல தெரியல. ஏன்னா மிஸ்டர் ட்ரம்ப் வந்து மிஸ்டர் மோடியோட பேச முடியல, மிஸ்டர் மோடி கூப்பிடல அப்படின்னு ஒரு தகவல் வருது. ஸோ அதனால் இந்த ட்ரேட் டீல் ஏற்கனவே ஓரளவுக்கு ஒப்பந்தம் வர மாதிரி இருந்தது, அது வந்து இப்போ இல்லை. ஸோ இது எதுவுமே பார்த்தீங்கன்னா நியூஸ் எதுவுமே பாசிட்டிவ் இல்லாதனால எஃப்ஐஐஎஸ் வந்து பயங்கரமாக ஒன்பதாயிரம் கோடி கிட்ட விற்றாங்க. டிஐஐஎஸ் பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் வாங்கினா கூட அது அவங்களால இந்த இந்த லாஸஸை ப்ரொடெக்ட் பண்ண முடியல. அண்ட் இன்ஃபேக்ட் ஃப்ரைடே அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் இந்த டேரிஃப் பற்றி யூஎஸ் சுப்ரீம் கோர்ட் டிசைட் பண்ண வேண்டியது, அது இப்போ ஃபோர்டீன்த்துக்கு மாறிடுது. ஸோ அது வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக அவங்க ஆன்டி டேரிஃப் ஏதாவது சொன்னாங்கன்னா கொஞ்சம் நடக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஜியோ பாலிட்டிக்ஸில் ஒரு வாரத்தில் ஒன்றும் மாறுற மாதிரி தெரியல. ஸோ ஒரு அன்சர்டன்ட்டி இருக்கும். பட் இந்தியாவில் ஏர்னிங்ஸ் சீசன் துவங்குறது, எல்லாம் மேஜர் IT companies நிறைய வந்து ரிப்போர்ட் பண்ண போகிறாங்க. அதை வச்சு இந்த ஐடி செக்டரோட அவுட்லுக் கொஞ்சம் இம்பேக்ட் ஆகும். ஸோ அது ஒன்று தான் அடுத்த வாரம் பார்க்கலாம். மற்றபடி டேட்டா, சிபிஐ டேட்டா, அந்த டேட்டாலாம் வரலாம். அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இந்த வாரத்தில் இருக்காது. ஸோ கொஞ்சம் நர்வஸாக அது இருக்கும். அதனால் கொஞ்சம் சாவதானா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது இந்த வாரம் பெட்டர் மார்க்கெட்டில். நன்றி.